வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. காரைக்குடியில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறத்தில் இருக்கோம். இப்போ காரைக்குடியில் இருக்கிற தூண்கள்லாம் உங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல என்னென்ன சைஸில் தூண் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸில் இருக்குது தூண் அப்படின்னு மரங்கள்லாம் அப்படின்னு நம்ம நண்பர் சொல்லுவார். சொல்லுங்கள், நீங்கள் இங்கே என்னென்ன மரங்கள்லாம் இருக்குது?
இங்கே எல்லா மரமே இருக்குண்ணே. பர்மா தேக்கு, ரோஸ்வுட்டு, பலா மரம், வேம்பு, வேங்க, இல்லை பலா மரம், எல்லா மரம் இருக்குண்ணே.
ஆ ம்
இங்கே சைஸ் தகுந்த மாதிரி தூண் உள்ளது.
இப்போ நீங்கள் வந்து தூண் வச்சுருக்கீங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பலா மரத்துக்கும் பர்மா தேக்குக்கும்
ஆமாம், ரேட்டு தான் டிஃப்ரென்ஸ் ஆகும் சைஸ் தகுந்த மாதிரி.
வெடிப்புலாம் எப்படி வரும் உங்களுக்கு?
வெடிப்புலாம் வராதுண்ணே. பர்மா தேக்கும் ரோஸ்வுட்டு வந்து வெடிப்புக்கு வேலையே இல்லை.
ஆ
காட்டு மரம் தான் வேம்பு, பலா அந்த மாதிரிலாம் லைட்டில் வெடிப்பு வரும்.
வெடிப்பு வரும்.
அதை மக்கள் சரி பண்ணிடுவோம் நாங்கள்.
மக்கு வச்சு சரி பண்ணி அதை தேய்ச்சி கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
சரி சரி சரி. இதெல்லாம் எத்தனை வருஷத்து தூண்கள் இங்கே இருக்கு?
இதெல்லாம் பழைய வருஷ தூண்ண்ணே.
ஆ
செட்டிநாட்டில் உள்ளது வந்து
இரநூறு வருஷத்துக்கு தூணுங்க.
ஆ
ஃபுல்லாக செட்டியார்,
அப்படியா?
குறுக்க நீங்கள் ஆ ஆ
ஃபுல்லாக செட்டியார் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வர்றது தான். செட்டி பழைய செட்டி வீட்டிலேருந்து யூஸ் பண்ணது தான் எல்லாமே. இப்போ புதுசாக எதுவுமே இங்கே கிடையாது. எல்லாம் பழைய தூணை வந்து வந்து ரெடி பண்ணி வச்சுருதான்.
புது தூண்லாம் உருட்டுறாங்களே.
புது தூண் ஊற்றுறாங்க, அது வெடிப்பு வந்துடும். அது புது மரத்துல செய்ய முடியும்.
ஆ
இப்போ வந்து புது தேக்கில் செய்கிறாங்க, அது ரெண்டு ரெண்டாக வெடிச்சிருது. அதனால அது வெடிப்பதனால யாரும் விரும்புவாங்கிறது இல்லை. இது ஃபாரினர்ஸ் மெயினாக வந்து இங்கே வாங்குவாங்க, பண்ணுவாங்க. செட்டிநாடு கலைப்பொருளை விரும்புறவங்க அதிகமாக இங்கே வருவாங்க.
வருவாங்க.
ஆ ஆமாம்,
ஆனால் புது தூணுக்கு பழைய தூணுக்கு என்னன்னா வெடிப்பு வருது. புது தூணில், பழைய தூண் வெடிக்காது.
வெடிப்பு இருக்காது. ஆ ஆ ஆமாம்
நல்லது நல்லது. இது எல்லாமே இங்கேருந்து செட்டியார் வீட்டிலேருந்து தான் எடுக்கப்பட்டது.
ஆ ஆமாம்.
இது என்ன டீ இது?
இது ஃபுல்லாக பர்மா டீக்குண்ணே. செட்டி வீட்டிலேருந்து அப்படியே வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாம் ஆண்டிக்கு மேலே தான் எல்லாமே. சைடில் ஃபுல்லாக பித்தால கும்பல் வந்துடும். சில நகை வந்துடும், எல்லாம் அந்த ரிங்கில் எல்லாமே வந்து அப்படி வந்துடும்.
உள்ளார வந்து
மேலே வந்து ஃபுல்லாகவே சூரிய பலம் வந்து பொம்மை அடிச்சது தான்.
இப்போ நம்ம காரைக்குடியில் இருக்கிற நிலையை பார்ப்போம். நிலை வந்து ஹைட்டு வந்து பத்தடி, இது அகலம் வந்து அஞ்சடி. பர்மா தேக்கால உருவாக்கப்பட்டது. நூற்றி முப்பது வருஷத்து நிலை இது.